வணக்கம். உலகெங்கும் பரவியிருக்கக்கூடிய சாய் அன்பர்களுக்கு வணக்கம். ஹரி சீதாராம் தீக்ஷித் பம்பாயின் மிக பிரபலமான வழக்கறிஞராக இருந்தவர். சாய்பாபாவின் வெகு நெருக்கமான ஒருவராய் திகழ்ந்த தீக்ஷித் சாய்பாபாவின் மகா சமாதிக்கு பிறகு சாய் சன்ஸ்தான் எனும் ஆன்மீக இயக்கத்தை உருவாக்கி அது தழைத்தோங்கவும் முக்கிய காரணமாக விளங்கியுள்ளவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் தீக்ஷித் காலமாகும் வரை கௌரவ காரியதரிசி என்னும் பதவி வகித்து ஷீரடியின் அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்பார்வையிட்டார். சாய் லீலா மாசிக் எனும் மாதாந்திரியை துவங்கி அதில் சாய்பாபா பக்தர்கள் தங்களது சாய் அனுபவங்களை பதிய வழிவகை செய்தவர். ஆச்சாரம் மிக அதிகம் கொண்ட பிராமண குடும்பத்தில் பிறந்த தீக்ஷித்துக்கு பிரகாசமான பள்ளிக்கூட வாய்ப்பு அமைந்தது. பம்பாயின் முன்னணி வழக்குரைஞராக உயர்ந்த தீக்ஷித்தின் பெயர் பல முக்கிய வழக்குகளில் பங்காற்றிய வழக்குரைஞராய் தினசரி பத்திரிகைகளில் இடம்பெற்ற வண்ணமிருக்கும். சமூக மற்றும் அரசியல் வாழ்க்கை இரண்டிலும் கொடிகட்டி பறந்த தீக்ஷித் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பம்பாய் சட்டப்பேரவை அங்கத்தினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனை தன்னுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பிற்காலத்தில் துறந்தவரும் ஆவார் தீக்ஷித். இங்கிலாந்து வரை மேற்கொண்டிருந்த ஒரு பிரயாணத்தின் போது விபத்தொன்றில் சிக்கியதில் தீக்ஷித்தின் கால் அபத்தமாய் காயமானது. ஆங்கிலேய மேம்பட்ட மருத்துவரால் கூட காயம் பெற்ற காலை பழையபடி சரி செய்ய முடியாமல் போனது. நொண்டியபடியே நடக்கும் துரதிருஷ்ட நிலை ஏற்பட்டுவிட மனமுடிந்து போனார் அவர். சாய்பாபாவை போய் சந்தித்தால் இந்த ஊனம் ஒருவேளை குணமடையலாம் என தீக்ஷித்துக்கு பிசகாத நம்பிக்கை அளித்தார் சந்தோர்கர். இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில். சாய்பாபா மீது மிகுந்த நம்பிக்கை ஏற்பட்டு போன தீக்ஷித் அடிக்கடி ஷீரடிக்கு யாத்திரையாய் வந்து போவதை தனது வழக்கமாகவே ஆக்கிக் கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் ஷீரடியில் வீடு ஒன்று கட்டிக்கொள்ள அவர் முடிவெடுத்துவிட அதுவே காக்காவாடா என்ற இல்லமாக மலர்ந்தது. காக்கா இது சாய்பாபா விரும்பி அன்பாய் தீக்ஷித்துக்கு சூட்டிய பெயர். ஷீரடியின் தொடர்பு ஏற்பட்ட கொஞ்ச நாட்களிலேயே அவருக்கு வருத்தம் தந்து கொண்டிருந்த கால் ஊனத்தை குணப்படுத்தும் எண்ணத்தையே கைவிட்டு விட்டார் அவர். இதற்கு காரணமாக அவர் சொன்னது, உடல் ஊனம் ஒன்றும் பெரிய பொருட்டே கிடையாது, ஆன்ம ஊனத்தைத்தான் குணமாக்கிக் கொள்ள வேண்டும். இந்த இலக்கினை அடைய சாய்பாபா அருள் காட்ட வேண்டும் என்றார் அவர். தீக்ஷித்தின் மீது அளவு கடந்த ஈடுபாடும் பொறுப்பும் கொண்ட சாய்பாபா சொன்னார், நான் என் காக்காவை விமானத்தில் ஏற்றிக்கொண்டு போகப் போகிறேன். இதற்கு சத்கதி என்னும் பிறவி பிணி அறுத்து சொர்க்கம் அனுப்புகிறேன் என பொருள் கொள்ள வேண்டும். அப்பொழுது நாற்பத்தெட்டு வயதை அடைந்திருந்த தீக்ஷித் பெரும் பணமும் புகழும் ஈட்டி தந்து கொண்டிருந்த வேலை, பொது வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை முறை என அனைத்தையும் துறந்து தூக்கி போட்டுவிட்டு சாய்பாபாவின் வழிகாட்டுதலை சிரம் மேற்கொண்டு ஆன்மீக பாதையில் குதித்துவிட தீர்மானித்தார். அவரிடம் சாய்பாபா சொன்னார், உனக்கு எதற்கு படபடப்பும் பதைபதைப்பும் எதிர்பார்ப்பும்? அனைத்து பொறுப்புகளும் என்னுடையவை. இப்போதனையை சாய்பாபா தீக்ஷித்துக்கு தந்து கொண்டிருந்த அதே கணத்தில்தான் பம்பாயிலிருந்து அவருடைய எட்டு வயது பெண் குழந்தையின் மீது பொம்மைகள் அடுக்கி வைத்திருந்த அலமாரியானது கவிழ்ந்து விழுந்து மூடியது. ஆனால் சிறுமி துளி காயமின்றி தப்பித்தாள். இவ்விபத்து குறித்து பிறகு தெரிய வந்த தீக்ஷித் தன்னுடைய மகளை அவர் சொன்னது போலவே தன் பொறுப்பாய் ஏற்றுக்கொண்டு காப்பாற்றி விட்டார் என்றே நம்பினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டு முதல் ஷீரடியில் இருந்த தீக்ஷித்தின் வாழ்க்கையானது ஒரு குருகுலம் போன்ற வானப்பிரசாத முறையாகவே அமைந்தது. அவருடைய வீட்டில் மாடி பகுதியிலேயே இருக்கும்படி உபதேசித்த சாய்பாபா அவரை அங்கிருந்து வேறெங்கும் போகவே கூடாது என்றும் கட்டளையிட்டார். இடப்பட்ட கட்டளையை இம்மி பிசகாது கடைபிடித்தார் தீக்ஷித். சாய்பாபாவால் தனிமையிலேயே அவர் ஒன்பது மாதங்கள் வைக்கப்பட்டார். அவருடைய மனைவி விஷயம் அறிந்து அவரை காண பம்பாயிலிருந்து ஓடோடி வந்தபோது அவளிடம் சாய்பாபா சொன்னார், காக்கா குறித்து உனக்கு எவ்வித பயமும் இருக்கவே வேண்டாம், நானே அவனை கவனித்துக் கொள்கிறேன். திணிக்கப்பட்ட தனிமை பொழுதுகளின் போது சாய்பாபா கூறிய வகையில் பல வேதாந்தங்களை கற்றறிவதிலேயே நேரத்தை செம்மையாய் கழித்தார் தீட்சித். அவருடைய மகள் இயற்கை எய்திய போது பவர்த்த ராமாயணம் என்னும் காவிய புத்தகம் அவருக்கு தபாலில் வந்தது. அதை அப்படியே சாய்பாபாவின் கரங்களில் தந்தார் அவர். அதை தலைக்கீழாய் தூக்கி பிடித்த சாய்பாபா அதிலிருந்து ஒரு சில பக்கங்களை மட்டும் கிழித்தெடுத்து தீக்ஷித்திடம் தந்தார். அவற்றில் ராமபிரானின் திருக்கரங்களில் வாலி இறந்து விட்டதற்கு துடிதுடித்த அவனது மனைவி தாராவுக்கு ராமபிரான் தரும் ஆறுதல் வார்த்தைகள் அடங்கிய ஸ்லோகம் இருந்தது. ஒன்பது மாத தனிமை சிறைக்கு பிறகு அவரை பம்பாய் போய் வர சம்மதித்தார் சாய்பாபா. ஆரம்ப நாட்களில் அவர் விமர்சையாக வழக்குரைஞர் பணி செய்து வந்தபோது கரன்சி ரூபாய் நோட்டுகளும் பல நாணயங்களும் அடங்கியிருந்த ஒரு ட்ரங்க் இரும்பு பெட்டியை கொண்டு வந்து சாய்பாபாவின் முன்னால் வைத்தார் தீக்ஷித். அப்பொழுது சொன்னார், இவை அனைத்தும் உங்களுக்கே. சாய்பாபா தன் கையை பெட்டிக்குள் விட்டு அகப்பட்ட அத்தனையையும் அள்ளி எடுத்து அதனை கண்டு அவர் மீது வந்து விழுந்த கூடியிருந்தோருக்கு பிரித்தளிப்பதில் இறங்கினார். சீக்கிரத்திலேயே பெட்டி காலியாகி போனது. ஒரு சந்தர்ப்பத்தில் தீக்ஷித் கடும் காய்ச்சலில் விழுந்தார். அப்பொழுது அவரது பம்பாய் வீட்டுக்கு செல்லும்படி அவரை அறிவுறுத்தினார் சாய்பாபா. ஜுரம் இன்னும் நான்கு நாட்கள் இருக்கும் என்று தீக்ஷிடம் சொன்னவர், ஆனால் கவலைப்படாதே, அது குணமாகி நீ நன்றாக ஆகிவிடுவாய். அப்படியே படுக்கையில் சோர்ந்து விழுந்து கிடக்காதே, வழக்கம் போல ரவா உருண்டை எல்லாம் சாப்பிடு. பம்பாயில் அவரை பரிசோதித்த டாக்டரோ இதற்கு நேர்மாறாக கொடுத்த மருந்துகளை சாப்பிட்டு கொண்டு படுக்கையை விட்டு எழுந்திருக்கவே கூடாது என்று அறிவுறுத்தியிருந்தார்.
தீக்ஷித் சாய்பாபா வழிகாட்டியது போல படுக்கையில் எழுந்து உட்கார்ந்து கொண்டு கடும் காய்ச்சல் இருப்பவர் செய்யக்கூடாத இனிப்புகளை சாப்பிடும் செய்கைகளையெல்லாம் செய்தார். அவருடைய காய்ச்சல் எகிறி கூடியது. மருத்துவர்கள் அவருடைய அறிவுறுத்தலை கேட்காமல் விட்டுவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அவரை எச்சரித்தனர். அனைவரின் ஆச்சரியத்திற்கு தீனி போடும் விதமாய் மோசமான நிலையிலிருந்து படுமோசமான நிலையை எட்டியிருந்த தீக்ஷித்தின் உடல்நிலை சட்டென முன்னேற்றம் கண்டு ஓரிரு நாட்களுக்குள் சகஜமாகியது. உனது குடும்ப பொறுப்பை நான் கவனித்துக் கொள்கிறேன் என தீக்ஷித்திடம் சாய்பாபா கொடுத்திருந்த வாக்குறுதியின் முழு பலன் அவருடைய சகோதரர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தில் அற்புதமாய் பறைசாற்றப்பட்டது. ஒரு நாள் இளைய சகோதரன் நாக்பூரில் உடல்நலம் குன்றிய நிலையில் இருப்பதாய் தீக்ஷித்துக்கு தகவல் வந்தது. இதை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சங்கேத உணர்த்தல் தீக்ஷித்துக்கு சாய்பாபாவிடமிருந்து வந்தது. இதன் மூலம் சாய்பாபா எதை உணர்த்துகிறார் என விளங்காமல் குழம்பினார் தீக்ஷித். ஆனால் அருளுரை சொன்ன அதே கணத்தில் நாக்பூரில் அவருடைய சகோதரரை காண வந்த சாது ஒருத்தர் சாய்பாபா சொன்ன அதே வார்த்தைகளை இதை நான் கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை உரைத்து நிவாரணம் தந்து போனார். சாய்பாபாவை கலந்தாலோசிக்காமல் எந்த காரியத்தையும் தொடங்குவது கிடையாது என்ற உச்சநிலை சரணாகதியை கடைபிடித்தார் தீக்ஷித். சில சமயங்களில் தனது சொந்த முடிவுகளுக்கு எதிராக சாய்பாபா தரும் வழிகாட்டுதல் அமைந்த போதிலும் அட்சர சுத்தமாக அவர் சொல்வதைத்தான் கடைபிடித்தார் தீக்ஷித். தன் மீதான தீக்ஷித்தின் அர்ப்பணிப்பினை சோதித்து பார்க்க எண்ணிய சாய்பாபா அங்கு நோய் கண்டு இறக்கும் தருவாயில் மிகவும் உபாதைக்குள்ளாய் இருந்த ஆடு ஒன்றினை கத்தி கொண்டு குத்தி விடுவதன் மூலம் அதற்கு வலிகளிலிருந்து நிரந்தர விடுதலை ஏற்படுத்தி தந்துவிட முடியும் என்று முடிவு சொன்னார். கூடியிருந்த அனைத்து பக்தர்களும் இச்செயலை செய்ய அஞ்சி பின்வாங்கிட தீக்ஷித் ஒருத்தர் தான் சாய்பாபாவின் ஆணையை செம்மையாக முடிக்க முன்வந்தார். கத்தியை கையில் எடுத்துக்கொண்ட அவர் ஆட்டினை வெட்டி சாய்க்க ஓங்கிய போது தடுத்த சாய்பாபா சொன்னார், இருக்கட்டும், வெட்டிவிடு, நானே அதை கொன்று விடுகிறேன், இங்கு மசூதியில் வைத்து வேண்டாம். சொன்னவர் அதனை இழுத்து கொண்டு மசூதியிலிருந்து சில அடிகள் தள்ளி போனதும் அது இறந்தது. ஆன்மாவை உணர குரு அல்லது வழிகாட்டும் ஆன்மீக அன்பர் ஒருவர் வேண்டும் என கட்டாயப்படுத்தி வந்தார் சாய்பாபா. ஒருவர் நாம் போவது எங்கே என்ற கேள்வி கேட்டபோது மேலே என்றிருக்கிறார் சாய்பாபா. சொர்க்கம் அல்லது கடவுள் என்ற பொருளில். அதற்கென்ன வழி என்ற போது பற்பல ஆரம்ப புள்ளிகளிலிருந்து பல வழிகள் உள்ளன. இங்கு ஷீரடியிலிருந்தும் ஒரு வழி இருக்கிறது. ஆனால் அவ்வழியில் தடைகள் பல உள்ளன, புலிகள் உள்ளன, வழியில் கரடிகளும் இருக்கின்றன. ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் உள்ளிழுத்து விடும். அதல பாதாளமும் உள்ளது. இப்படி சொன்னபோது தீக்ஷித் கேட்டார், இத்தனை இருந்தாலும் கூட வழிகாட்ட ஒரு குரு அமைந்து விட்டால்? இதற்கு சாய்பாபா பதில் தந்தார், அப்படியானால் வேதனை இல்லை, கஷ்டம் இல்லை, புலிகளும் கரடிகளும் தானாய் ஓரமாய் ஒதுங்கிவிடும். சாய்பாபாவால் கூட எதுவும் பண்ண முடியாமல் தடுக்கப்பட்ட சில சம்பவங்களும் வாழ்க்கையில் இருக்கின்றன.
அதை அடுத்த பகுதியில் பார்ப்போம். இப்பொழுது பாபாவின் இந்த பதிவிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு விஷயம்தான். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல், எந்தவித ஆலோசனைகளும் இல்லாமல், எந்தவித விசாரணைகளோ அல்லது ஆராய்ச்சிகளோ இல்லாமல் குருவை முழுமையாக ஏற்றுக்கொண்டு குருவின் சொல்லே மந்திரம், குரு சொன்னதே ஆணை என்பதற்கேற்ப இருந்தோமானால் எல்லாவித நன்மைகளும் நமக்கு கிடைக்கும். பாபா சொன்னது போல பாபாவின் வழியில் நடக்கும் பொழுது வேதனைகளும் இல்லை, கஷ்டமும் இல்லை, புலிகளும் கரடிகளும் நம்மை பயமுறுத்தப் போவதும் இல்லை. இன்றைய இந்த பதிவு ஒரு அற்புதமான பதிவு. எப்பொழுதெல்லாம் மனம் சோர்ந்து போகிறீர்களோ அப்பொழுது ஒரு முறை இதனை கேட்டு பாருங்கள்.